வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 59. பொங்கு ஆர வேலையில் வேலை விட்டோன் அருள்போல் உதவ எங்கு ஆயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர்வோம் அத்தனி வழிக்கே. பொங்கு ஆர வேலையில் சத்தத்துடன் ஒலிக்கும் ஓங்காரமான கடலில் வேலை விட்டோன் வேலாயுதத்தை விடுத்தருளிய அருள்போல் திருமுருகப் பெருமானின் திருவருளைப் போல உதவ எங்கு ஆயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் யாசிக்கும் வறியவர்க்கு உங்களை நாடி வந்து யாசிப்பவர்களுக்கு தர்மம் ஏதும் செய்யாமல் வைத்த வங்காரமும் நீங்கள் பெட்டியில் பூட்டி வைத்திருக்கும் பொன்னும் உங்கள் சிங்கார வீடும் உங்களுடைய அழகிய வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போம் அத்தனி வழிக்கே. உங்களது மனைவி மக்கள் உறவினர்களும் உயிர் போகின்ற தனிமையான வழிக்கு துணையாக வருவார்களா? ஒருபோதும் இல்லை. எனவே இந்த வாழ்நாளில் நீங்கள் சேர்த்து வைத்த பொன்னும் அழகிய வீடும் உறவினர்களும் யாருமே உங்களுக்கு உயிர் போகின்ற தனிமையான வழிக்கு துணை வர இயலாது. ஆனால் நீங்கள் யாசிக்கும் வறியவர்க்கு பொருள் வழங்கி அவர்களுக்கு செய்யும் உதவியானது திருமுருகப் பெருமானின் திருவருளை உங்களுக்கு நல்கி உங்களுக்கு கடைசி வரை துணை நிற்கும். எனவே யாசிப்பவர்களுக்கு தர்மம் செய்து முருகப்பெருமானின் திருவருளை பெறுவோமாக. பொங்கு ஆர வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்கு ஆயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே. சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே. பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர் கிட்டதிடாமல் வைத்த வங்காரமும் உங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர்வோம் அத்தனி வழிக்கே. சங்காதமோ கெடுவீர் உயிர்வோம் அத்தனி வழிக்கே.